ச்சே, என்னடா இப்படி ஆயிடுச்சு, மறுபடியும் பாஜக தானே ஆட்சிக்கு வருது என்று சலிப்படைந்தவர்களாக பலரும் காணப்படுகிறார்கள். இந்தியா கூட்டணியின் வெற்றியை உணராமலேயே. தேர்தல் ஆணையத்தின் ஒருதலை பட்சமான செயல்பாடு, இடி, ஐடி, சிபிஐ, கோர்ட்டு, பணம், மீடியா என அத்தனையையும் தனக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு பாஜக இந்த தேர்தலை சந்தித்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிருக பலத்தோடு உள்ளவர்களின் வெற்றியை போராடி தடுத்து நிறுத்தியிருக்கிறது இந்தியா கூட்டணி. ஆம், ஜார்க்கண்ட் முதலமைச்சர், டெல்லி முதலமைச்சர் செந்தில் பாலாஜி போன்ற பல பேரை சிறையில் அடைத்தும் மிரட்டியும் இந்திய கூட்டணியை அவர்களால் உடைக்க முடியவில்லை. இந்த தேர்தலில் பாஜகவால் தனி பெரும்பான்மை பெற முடியவில்லை. அப்கிபார் சாசோ பார் என்றார்கள். பிறகு 350 இடத்தில் பாஜக தனித்து வெல்லும் என்றார்கள். ஆனால் அவர்கள் பெற்றது 240 தான். ராமர் கோயிலை வைத்து மிக பெரும் கணக்கு போட்டது பாஜக. அந்த அயோத்தி மக்களே தக்க பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் பாஜகவின் கோட்டையாக கருதப்பட்டது. அந்த கோட்டையில் ஓட்டையை போட்டிருக்கிறது இந்தியா கூட்டணி. புல்டோசரை வைத்து ஆட்டம் போட்ட யோகியின் ஆட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறது இந்தியா கூட்டணி. அந்த பக்கம் மகாராஷ்டிராவில் பாஜக என்ன செய்தது? உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவாரின் கட்சிகளை பிளந்து குழப்பம் செய்தது. அதற்காக தக்க பாடத்தை அந்த மாநில மக்கள் பாஜகவுக்கு புகட்டி இருக்கிறார்கள். முதல் 5 சுற்றில் முன்னிலை பெற்று மோடிக்கே பயத்தை காட்டிவிட்டார் காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராய். ரேபரேலியில் நிச்சயம் ராகுல் காந்தி தோற்பார் என கருத்து கணிப்பை சொன்னார்கள். ஆனால் 3 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறார் ராகுல். அமேதி தொகுதியில் திமிரு பிடித்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த ஸ்மிருதி ஈரானிக்கு படுதோல்வியை பரிசாக மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தில் அண்ணாமலையை வைத்து போலி பிம்பத்தை RSS பாஜகவும் கட்டி எழுப்பியிருந்தது. தமிழக மக்கள் அதை சுக்குநூறாக உடைத்து 40க்கு 40 எனும் இமாலய வெற்றியை தந்து இந்த மண் பெரியாரிய மண் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்றார்கள். சுமார் 100 இடங்களில் வெற்றி பெற்று பாஜகவின் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது காங்கிரஸ். 4ல் 3 பங்கு வெற்றி இல்லாததால் ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட மக்கள் விரோத சட்டங்கள் எதையும் இனி கொண்டு வருவது அவ்வளவு எளிதானதல்ல. இனி மாநில கட்சிகளின் தயவில்தான் அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சி புரிய வேண்டும். நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் தான் கிங் மேக்கர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவின் மக்கள் விரோத செயலுக்கு நிச்சயம் அவர்கள் துணை நிற்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாட்டு மக்கள் வெறுப்பை பரப்புபவர்களுக்கு எதிரானவர்கள்தான் என்பதை இந்த தேர்தல் முடிவு தெளிவாக காட்டியுள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும், நல்லதையே நினைப்போம். நன்றி.